ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, வள்ளலார் ஐயாவுடைய சித்த மருத்துவ குறிப்பில் குறிப்பாக காலையில் நேரத்தில் மூலிகை கஞ்சி நம்ம பருகி வந்தாங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவுகள் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம வந்து சொல்லப்போனால் ஆயுர்வேதாவில் அரசு மருத்துவமனையில் கேரளாவில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு வியாதிக்காக அட்மிட் ஆகுறீங்கன்னா காலையில் நேரத்தில் மூலிகை கஞ்சி தான் வந்து மெயினாக கொடுப்பாங்க. இதில் நம்ம உடலை வந்து ஜெரிமானத்துக்கு நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு ஊட்டச்சத்தாக நீங்கள் இதுமாரி மூலிகை கஞ்சி எடுக்கணும் அப்படின்னா, குறிப்பாக சரும பாதிப்புக்கு கருங்குருவி கஞ்சி, ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ரைஸ் கிடையாது, இது நார்மல் ரைஸ் கஞ்சி தான். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா துளசி மற்றும் கொத்துமல்லி இலை இதுதான் நம்ம போட்டிருக்கிறோங்க. இதுமாரி உங்களுக்கு என்னென்னலாம் மூலிகை இருக்குது அதை வந்து இதோட கலந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கஞ்சி காய்ச்சி நீங்கள் வந்து குடிக்கலாம். இதில் வள்ளலார் ஐயாவுடைய சித்த மருத்துவத்தில் ஒரு சில கோட்பாடெலாம் இருக்குது, வைத்திய முறைகள்லாம். அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு புக்ஸாக இருக்குது, நீங்கள் அதை வாங்கி படித்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகை கஞ்சி வச்சு நீங்கள் குடிக்கலாம். தோல் நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு அரிசி அப்படின்னா கருங்குருவி அரிசி. இது கிலோ நூறுரூபா வந்துட்டுருக்கும் ஆன்லைனில். நீங்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கட்டாயம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தினமோ ரெண்டு தினமோ மூணு தினமோ இல்லை தினமே கூட நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நேரம், அது காலையிலேயாகட்டும் மதியமாகட்டும் அல்லது இரவாகட்டும், உங்களுக்கு எது வசதியாக இருக்குது அதுக்கு தகுந்த மாரி கருங்குருவி அரிசி கஞ்சி வச்சு கட்டாயம் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சி ஒரு நூறு சதவீத ரிசல்ட்டாக நம்ம மாற்றணும் அப்படின்னா உணவுக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுங்க. மருத்துவங்கிறது அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்கிறத மன நினைவில் வைத்து கொள்ளுங்கள். சிறந்த உணவில் கருங்குருவி அரிசி மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் தருது அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும். ரெண்டாவது, அது கிடைக்காத பட்சத்தில் மேபி கருப்பு காவனி அரிசி பயன்படுத்திக்கலாம், அல்லது மாப்பிள்ளை சம்பா பயன்படுத்திக்கலாம், அல்லது கம்பு, கேழ்வரகு, சாமை, தினை, ஓகேங்களா, இதுமாரி மூங்குல் அரிசி, இதுமாரி வந்து பலதானியமாக கூட நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை கஞ்சாக காய்ச்சி நீங்கள் கூழாகவோ அல்லது சூடாகவோ நீங்கள் குடித்து வந்தால் தோல் நோய் குணமாகும்.